வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ஜெயஸ்ரீ. தலைப்புச் செய்திகள். செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கும் ஏவுகணை சோதனை மூலம் விண்வெளித்துறையில் இந்தியா சாதனை. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். தமிழகம் புதுச்சேரியில் வேட்புமனு பரிசீலனை நிறைவு. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாள். தமிழகத்தில் தீவிரமடையும் தேர்தல் பிரச்சாரம். அஇஅதிமுக திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டும் தலைவர்கள். விஜய் மல்லையாவின் பங்கு பத்திரங்கள் விற்பனை மூலம் வங்கிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வசூல். அமலாக்கத்துறை தகவல். மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிலிருந்து இலங்கை அரசு ஒருபோதும் தப்பித்துவிட முடியாது. ஐநா மனித உரிமைகள் ஆணையம் திட்டவட்டம். சுல்தான் அஸ்லான் ஷா கோப்பை ஹாக்கி இறுதிப் போட்டி இந்தியா தென்கொரியா தகுதி. இனி விரிவான செய்திகள். விண்ணில் செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கும் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதன் மூலம் இந்தியா விண்வெளித்துறையில் மகத்தான சாதனையை படைத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அப்போது இந்தியா மகத்தான வெற்றியை படைத்துள்ளதாக குறிப்பிட்டார். உலக விண்வெளி சக்தியாக இந்தியா தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளுக்கு மட்டுமே இந்த திறன் உள்ளதாக தெரிவித்தார். இந்த விண்வெளி ஆற்றல் கொண்ட நான்காவது நாடாக இதன் மூலம் இந்தியா உருவெடுத்துள்ளது. இதைவிட மிகப்பெரிய பெருமை இந்தியர்களுக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். ஏசாட் எனப்படும் செயற்கைக்கோளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை குறைவான சுற்றுப்பாதையில், அதாவது பூமியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த செயற்கைக்கோள் ஒன்றை மூன்றே நிமிடங்களில் துல்லியமாக தாக்கி சாதனை படைத்துள்ளது. மிஷன் சக்தி என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த சாதனை புதிய தொழில்நுட்ப அம்சங்களை கொண்டதாகும். இதனை நமது விஞ்ஞானிகள் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளனர் என்று அவர் கூறினார். முழுவதும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஏசாட் ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமிதம் அளிக்கும் விஷயமாகும் என பிரதமர் கூறினார். இந்த சாதனையை படைத்த அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதாக கூறிய பிரதமர், அவர்களது சாதனை குறித்து நாடு பெருமிதம் கொள்வதாக குறிப்பிட்டார்.
நமது அன்றாட வாழ்க்கையில் விண்வெளி மிக முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், இந்தியாவின் ஏராளமான செயற்கைக்கோள்கள் பூமியை வட்டமிட்டவாறே விவசாயிகள், மீனவர்கள், மாணவர்கள், பாதுகாப்பு படையினர், தொழிலாளர்கள் என பலதரப்பட்டவர்களுக்கு உதவி வருகிறது என்றார். விவசாயம், தொலைத்தொடர்பு இணைப்புகளுக்கும், பேரிடர் மேலாண்மைக்கும், வானிலை முன்னறிவிப்புகளுக்கும், கடல் வழி பயணம், கல்வி, விமான பயணம், ரயில் பயணம் ஆகியவற்றிற்கும் இவை பெரிதும் பயன்பட்டு வருகின்றன என்று அவர் கூறினார். இத்தகைய காரணங்களால் உலகில் செயற்கைக்கோள்களின் முக்கியத்துவம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவை இல்லாமல் வாழ்க்கை முற்றுப்பெறாது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இத்தகைய சூழலில் இந்த விலை மதிப்பில்லாத பொக்கிஷங்களை பாதுகாப்பதும் மிக முக்கியமாகும். இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு இன்று ஏவப்பட்ட ஏசாட் ஏவுகணை புதிய வலிமையை ஏற்படுத்தியுள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார். இந்த புதிய திறனை இந்தியா பெற்றிருப்பது யாருக்கும் எதிரானது அல்ல என்று தாம் சர்வதேச சமுதாயத்திற்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். யாரையும் அச்சுறுத்தும் நோக்கம் இந்தியாவுக்கு இல்லை. அபரிமிதமாக வளர்ந்து வரும் நாட்டை பாதுகாக்கும் முயற்சியே இது. விண்வெளியில் ஆயுத போட்டியை இந்தியா எப்போதும் எதிர்த்து வருகிறது. இந்த நிலையிலிருந்து இந்தியா ஒருபோதும் மாறாது. மேலும் இதன் மூலம் சர்வதேச சட்டம் மற்றும் உடன்படிக்கைகள் மீறப்படவில்லை என்று பிரதமர் உறுதியளித்தார். நாட்டில் நூற்று முப்பது கோடி மக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை கருத்தில் கொண்டு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த விரும்புவதாகவும், வலுவான இந்தியாவால் மட்டுமே பிராந்தியத்தின் அமைதிக்கு மட்டுமல்லாமல் உலக அமைதிக்கும் உத்தரவாதம் அளிக்க முடியும் என்று கூறிய அவர், அமைதி மட்டுமே தங்களின் நோக்கம் என்றும் போருக்கு தயாராவது அல்ல என்றும் தெரிவித்தார். நமது விண்வெளி திட்டம் நாட்டின் பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டது. இன்றைய மிஷன் சக்தி இந்த கனவுகளை நனவாக்கும் மற்றொரு முக்கியமான நடவடிக்கை என்று அவர் கூறினார். இன்றைய வெற்றியை பாதுகாப்பான, முன்னேற்றமான, அமைதியை விரும்பும் நாட்டை உருவாக்கும் திசையிலான நடவடிக்கை என்றே கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், நமது எதிர்காலத்தை வகுக்க இது தேவையான நடவடிக்கை என்றார். தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் நமது மக்களின் வாழ்க்கை தரத்தை ஆக்கப்பூர்வமாக மாற்ற முடியும் என்று கூறிய அவர், வருங்காலத்தில் சவால்களை சந்திக்கும் நம்பிக்கையை அனைத்து இந்தியர்களும் பெற்றுள்ளதாக உணர வேண்டும் என்றார். கடின உழைப்பு, உறுதிப்பாடு, ஈடுபாடு, திறமை ஆகிய நமது மக்களின் குணநலன்கள் மீது தாம் முழு நம்பிக்கை வைத்திருப்பதாகவும், அனைவரின் ஒத்துழைப்போடு வலுவான, முன்னேற்றமான, பாதுகாப்பான இந்தியாவை உருவாக்க முடியும் என்பதில் தமக்கு சந்தேகமில்லை என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வளர்ச்சி பாதையில் முன்னேற்றமடையும் நாட்டுக்கு மேலும் முன்னேறிச் செல்லும் துணிச்சல் இருக்கும் என்பதில் ஐயமில்லை என்று குறிப்பிட்ட அவர், இந்த மிஷன் சக்தி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதற்கு மீண்டும் ஒருமுறை அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
விண்வெளியில் உள்ள இலக்குகளையும் துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறனை இந்தியா பெற்றுள்ளதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான டிஆர்டிஓவின் தலைவர் ஜி சதீஷ் ரெட்டி தெரிவித்துள்ளார். செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை சோதனை குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்தியாவின் இந்த புதிய ஏவுகணை சென்டிமீட்டர் அளவுக்கு குறிவைத்து துல்லியமாக தாக்கும் திறன் பெற்றது என்று கூறியுள்ளார். விண்வெளியில் இந்தியாவின் உடைமைகளுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலை எதிர்கொள்ள ஏதுவாக இந்த ஏவுகணையை தயாரிக்க இரண்டாண்டுகளுக்கு முன்பே மத்திய அரசு அனுமதியை வழங்கியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஏவுகணை சோதனை இந்தியாவுக்கு மாபெரும் சாதனை முயற்சி என்பதோடு இதற்கான தொழில்நுட்பம் முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது என்றும் சுட்டிக்காட்டினார். விண்வெளித்துறையில் இந்தியா சிக்கலான தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் வல்லமை பெற்று வருவதை எடுத்துக்காட்டுவதாக இந்த சோதனை அமைந்துள்ளது என்றும் சதீஷ் ரெட்டி தெரிவித்துள்ளார். செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை சோதனை குறித்து பிரதமர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றியது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிய செயலா என்பது குறித்து ஆராய குழு ஒன்றை தேர்தல் ஆணையம் அமைத்துள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில் பிரதமரின் உரை குறித்து அதிகாரிகள் அடங்கிய இந்த குழு உடனடியாக பணியை தொடங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைய செய்தித் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகளுக்கான நன்கொடை விதிமுறைகளில் மாற்றம் செய்வது வெளிப்படைத்தன்மையில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்துள்ள மனுவில் அரசியல் கட்சிகளுக்கான நன்கொடை சட்ட விதிகளில் மாற்றம் கொண்டு வருவது குறித்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருப்பதை தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை சட்டம் இரண்டாயிரத்தி பத்தில் மாற்றம் செய்ததால் அது அளவுக்கு அதிகமான வெளிநாட்டு நிதியுதவியை பெற வழிவகுப்பதோடு இந்தியாவுக்கான கொள்கைகளில் வெளிநாட்டு நிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்தும் நிலை ஏற்படும் என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. வருமான வரி சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் நிதி சட்டங்களில் மாற்றம் செய்யும் முயற்சி அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறுவதில் உள்ள வெளிப்படைத்தன்மையை கேள்விக்குறியாக்கிவிடவும் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி உட்பட அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்பு மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். இத்தொகுதிகளில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நேற்று பரிசீலனை செய்யப்பட்டன. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகள், பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாகவும், இதில் தொள்ளாயிரத்தி இருபது பேர் ஆண் வேட்பாளர்கள் என்றும் நூற்றி இருபத்தி நான்கு பேர் பெண் வேட்பாளர்கள் என்றும் இரண்டு பேர் மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்கள் அனைவரின் வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. வேட்புமனுவை திரும்பப் பெறுவதற்கு கடைசி நாளான நாளைய தினமே வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியாகும்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவை தொகுதியில் போட்டியிட பதினைந்து வேட்பாளர்களும் பொள்ளாச்சி தொகுதியில் பதினேழு வேட்பாளர்களின் மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் ராசாமணி தெரிவித்துள்ளார். உறுதிமொழி பத்திரம் முறையாக சமர்ப்பிக்காததால் கோவை தொகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட முப்பத்தி எட்டு மனுக்களில் இருபத்தி மூன்று மனுக்களும் பொள்ளாச்சி தொகுதியில் நாற்பத்தி ஓரு மனுக்களில் இருபத்தி நான்கு மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பல ஆயிரம் பல ஆயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் மோசடியில் சிக்கி வெளிநாட்டுக்கு தப்பியோடிய தொழிலதிபர் விஜய் மல்லையாவின் பங்கு பத்திரங்களை விற்பனை செய்ததன் மூலம் வங்கிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கிடைத்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. பாரத ஸ்டேட் வங்கி தலைமையிலான வங்கிகளின் கூட்டமைப்பு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறியுள்ள அமலாக்கத்துறை, மதுபான தயாரிப்பு நிறுவனமான யுனைடெட் பிரிவரிஸ் நிறுவனத்தின் விஜய் மல்லையாவுக்கு சொந்தமான எழுபத்தி நான்கு லட்ச பங்குகளை பெங்களூரில் உள்ள கடன் வசூல் தீர்ப்பாயம் மூலம் விற்பனை செய்ததன் வாயிலாக இந்த தொகை கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. விஜய் மல்லையாவுக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கின் ஒரு பகுதியாக மல்லையாவின் பங்குகள் தங்களால் முடக்கப்பட்டு இருந்ததாகவும் அமலாக்கத்துறை இயக்ககம் கூறியுள்ளது. இனி வருவது தேர்தல் செய்திகள். தமிழகத்தில் கல்வித்துறையில் அஇஅதிமுக அரசு பெரும் புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் வேணுகோபாலை ஆதரித்து செங்குன்றம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இந்தியாவிலேயே உயர்கல்வி கற்பவர்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில்தான் அதிகமாக உள்ளது என்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நூற்றுக்கு இருபத்தி ஓரு பேர் உயர்கல்வி பயின்ற நிலையில் அஇஅதிமுக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் தற்போது இந்த எண்ணிக்கை நூற்றுக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் பேராக அதிகரித்துள்ளது என்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் தமிழ்நாடு தற்போது மின்வெட்டு இல்லாத மாநிலமாக உருவெடுத்துள்ளது என்றும், சென்னை புறநகர் பகுதி முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு குற்றச் செயல்கள் வெகுவாக தடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து அம்பத்தூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் அஇஅதிமுக கூட்டணியை கொச்சைப்படுத்துவதே திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் வேலையாக உள்ளது என்றார். தாம் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஒரு கோப்பு கூட தேங்காத நிலையை உருவாக்கியிருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்படும் போது லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
தமிழகத்தில் மகளிர் முன்னேற்றத்திற்கு என பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். விழுப்புரத்தில் அத்தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் வடிவேல் ராவணனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் மாணவ மாணவியருக்கான பல்வேறு திட்டங்கள் மட்டுமின்றி மதுரையில் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் மத்திய அரசின் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையவிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். மேலும் வீடற்ற மக்களுக்காக மத்திய மாநில அரசு திட்டங்களின் கீழ் பசுமை வீடுகள் மற்றும் தொகுப்பு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் கடலூர் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் இரா கோவிந்தசாமியை ஆதரித்து ரெட்டிச்சாவடி பகுதியில் வாக்கு சேகரித்த ஓ பன்னீர்செல்வம் காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போது காவிரி பிரச்சினையில் தமிழகத்திற்கு எந்த நன்மையும் ஏற்படவில்லை என்றார். அஇஅதிமுக அரசு அனைத்து தரப்பு மக்களின் நலனுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலின் போது அஇஅதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக அப்போதைய தலைமை தேர்தல் அதிகாரி செயல்பட்டது நீதிமன்ற தீர்ப்பு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டு இருப்பதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நடைபெறும் பெரியகுளம் மற்றும் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து தேனியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கும் அரசுகள் மக்கள் நலனில் சிறிதும் அக்கறை காட்டவில்லை என்றார். மக்கள் நலன்களை கருத்தில் கொண்டே திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கும் மக்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்பாட்டிற்கு வந்தால் இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழே வசிப்பவர்கள் என்ற பிரிவே இருக்காது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர் காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதிகள் தேர்தலுக்காக மட்டுமல்லாது மக்களின் முன்னேற்றத்திற்காக அறிவிக்கப்படுவதாக கூறினார். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் மதச்சார்பற்ற கொள்கையில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த கூட்டத்தில் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் இரா முத்தரசன் திமுக கூட்டணி தேர்தலுக்காக சேர்ந்த கூட்டணி அல்ல என்றும் மத்திய மாநில அரசுகளின் அநீதிகளை எதிர்ப்பதற்காக உருவான கூட்டணி என்றும் இந்த தேர்தலுக்கு பிறகு தொடரும் என்றும் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கு தமிழகத்தை ஆளும் அஇஅதிமுக அரசு ஆதரவு அளிப்பதன் மூலம் மாநிலத்தின் உரிமைகள் பறிகொடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.
பொதுத் தேர்தல்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதியில் போட்டியிட தடை விதிக்க கோரும் மனு மீது இரண்டு வாரங்களுக்கு பிறகு விசாரணை நடைபெறும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த மனு நேற்று நீதிபதி எஸ் ஏ பாப்டே தலைமையிலான அமர்வு முன்பு பரிசீலனைக்கு வந்தபோது வேட்பாளர்கள் ஒரு தொகுதிக்கு மேல் போட்டியிட அனுமதிக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டே அரசிடம் முன்மொழியப்பட்டு இருப்பதாக தேர்தல் ஆணையத்தின் சார்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் இந்த பரிந்துரை நாடாளுமன்ற நிலைக்குழுவால் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதியில் போட்டியிடும் வகையில் தற்போதுள்ள விதிமுறைகள் தொடர வேண்டும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதையும் தேர்தல் ஆணையம் எடுத்துரைத்தது. எனினும் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான தங்களது பரிந்துரையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தேர்தல் ஆணையம் தனது பதில் மனுவில் தெரிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தாக்கல் செய்யும் பிரமாண பத்திரத்துடன் தேர்தல் வாக்குறுதியும் தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிபதிகள் கிருபாகரன் மற்றும் எஸ் எஸ் சுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த மனுவுக்கு பதிலளிக்காத பிஜேபி, அஇஅதிமுக, திமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட ஒன்பது கட்சிகளுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டது. பின்னர் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு நேற்று நீதிபதிகள் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணியம் பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த விவகாரத்தில் மனுதாரரின் உரிமை எந்த சட்டத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை மனுதாரர் நிரூபிக்கவில்லை என்று தெரிவித்த நீதிபதிகள் தேர்தல் வாக்குறுதியை தனியாக தாக்கல் செய்ய உத்தரவிட முடியாது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். மேலும் ஒன்பது அரசியல் கட்சிகளுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை விதித்த தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்தை ரத்து செய்தும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம்.
தமிழ்நாட்டில் கடந்த தேர்தல்களை காட்டிலும் தற்போது நடைபெறவிருக்கும் மக்களவைத் தேர்தல் மிக முக்கியமானது என்று கனிமொழி கூறியுள்ளார். கோவில்பட்டியில் நேற்று கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டு ஜனநாயகத்தின் அடிப்படையை காப்பாற்றுவதற்காகவும் பெண்களின் உரிமையை பாதுகாக்கவும் சந்திக்க இருப்பதாக தெரிவித்தார். ஒவ்வொருவரின் கருத்து சுதந்திரத்திற்காக போராட வேண்டிய தேர்தல் இது என்றும் அவர் குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் பங்கேற்ற கொடி அணிவகுப்பு சென்னையில் நேற்று நடைபெற்றது. பட்டினப்பாக்கம், மயிலாப்பூர், மெரினா உள்ளிட்ட இடங்கள் வழியாக சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த அணிவகுப்பு நடைபெற்றது. பொதுமக்கள் அச்சமின்றி வந்து வாக்களிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த கொடி அணிவகுப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சென்னையைப் போலவே அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இதுபோன்ற கொடி அணிவகுப்புகள் நடத்தப்பட உள்ளன.
பராமரிப்பு பணிகளுக்காக ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அனுமதிக்க வேண்டும் என்ற வேதாந்தா நிறுவனத்தின் கோரிக்கையை ஏற்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று விடுக்கப்பட்ட கோரிக்கையையும் நீதிபதிகள் நிராகரித்துவிட்டனர். ஸ்டெர்லைட் ஆலையை மூடிய பிறகு காற்றில் மாசு குறைந்துள்ளதா, நிலத்தடி நீர் தரம் உயர்ந்துள்ளதா என்பது குறித்து ஆய்வு நடத்தவும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு பணியில் இருப்பதை மறைத்து குரூப் ஒன்று தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை நேர்முகத் தேர்வில் பங்கேற்க அனுமதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய விதிகளின்படி தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது தங்களை பற்றிய முழு விவரங்களையும் முறையாக தெரிவிக்காததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்த நீதிபதிகள் மனுதாரர்கள் ஐந்து பேர் தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்யவும் உத்தரவிட்டனர். வேளாண் பட்டய படிப்புகளில் தொலைதூர கல்வியை அனுமதிக்க இயலாது என்று நிகர்நிலை பல்கலைக்கழக மானியக்குழு நிராகரித்துள்ளது. வேளாண் பட்டய படிப்புகள் தொழில்நுட்பம் சார்ந்தது என்றும் அவை பரிசோதனை கூடங்கள் அல்லது நேரடி பயிற்சிகளுக்கு உள்ளாக்கப்பட வேண்டியது அவசியம் என்று மானியக்குழு தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கல்விகளான மருத்துவம், பொறியியல் போன்ற படிப்புகளுக்கு தொலைதூர பாடத்திட்டம் கிடையாது என்று ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது வேளாண் பட்டய படிப்புகளுக்கும் தொலைதூர கல்வி மறுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வங்கிக் கடன் மோசடி வழக்கில் சிக்கி லண்டனில் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய வைர வியாபாரி நீரவ் மோடிக்கு சொந்தமான ஓவியங்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் சுமார் ஐம்பத்தாறு கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் விட்டுள்ளனர். பொதுவாக இத்தகைய குற்றச்சாட்டுகளில் சொத்துக்கள், ஆபரணங்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் மட்டுமே ஏலத்தில் விட்டு வரி ஏய்ப்பு வசூல் செய்யப்படும். முதல் முறையாக ஓவியங்களை ஏலத்தில் விட்டு தற்போது வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு நாடு கடத்தப்படும் நடவடிக்கைக்கு நீரவ் மோடி ஆளாகியுள்ள நிலையில் மும்பையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அடுத்து வருவது உலகச் செய்திகள். ஐரோப்பிய யூனியனிலிருந்து பிரிட்டன் வெளியேறும் பிரெக்சிட் மசோதா விவகாரம் தொடர்பாக பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் நேற்று கொண்டுவரப்பட்ட யோசனைகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்தன. பிரெக்சிட் விவகாரத்தில் பிரதமர் தெரேசா மே கொண்டு வந்த மசோதாக்கள் இரண்டு முறை ஏற்கனவே தோல்வியடைந்த நிலையில் ஒப்பந்தத்தை நிறைவேற்ற கால அவகாசம் வழங்கும் தீர்மானம் மட்டுமே நிறைவேறியுள்ளது. மேலும் மேற்கொண்டு இந்த விவகாரம் தொடர்பான மசோதாவை தாக்கல் செய்யும் அதிகாரத்தையும் பிரிட்டன் நாடாளுமன்றம் தனது வசம் கொண்டு வந்துள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு பிரெக்சிட் விவகாரம் தொடர்பாக பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த எட்டு யோசனைகளும் ஒருமித்த கருத்து ஏற்படாமல் தோல்வியில் முடிவடைந்தன. பிரெக்சிட் ஒப்பந்தத்திற்கு பிறகும் ஐரோப்பிய யூனியனின் கஸ்டம்ஸ் யூனியனில் தொடர்ந்து நீடிப்பது என்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டது. இருப்பினும் இதுவும் எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது.
மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிலிருந்து இலங்கை அரசு ஒருபோதும் தப்பித்துவிட முடியாது என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் நிகழ்ந்த போரின் போது ஏற்பட்ட மனித உரிமை மீறல்கள் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையம் விசாரித்து வருகிறது. ஆனால் கடந்த இருபதாம் தேதி ஜெனீவாவில் நடைபெற்ற மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை அரசின் உயர் அதிகாரிகள் இனப்போரின் போது இலங்கையில் மனித உரிமைகள் மீறப்படவில்லை என்கிற ரீதியில் கருத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து கடும் ஆட்சேபம் தெரிவித்துள்ள ஐநா மனித உரிமை ஆணையம் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிலிருந்து இலங்கை அரசு ஒருபோதும் தப்பித்துவிட முடியாது என்றும் இது தொடர்பான உண்மையான அறிக்கையை வெளியிட வேண்டியது அவசியம் என்றும் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கிடைக்க அந்நாட்டு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து தெளிவான விவரங்கள் வெளியாக வேண்டும் என அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். மலேசியாவில் நடைபெறும் சுல்தான் அஸ்லான் ஷா கோப்பை ஹாக்கி போட்டித் தொடரின் இறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவும் தென்கொரியாவும் மோதுகின்றன. இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா கனடாவை ஏழுக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. இப்போ நகரில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய வீரர் மன்தீப் சிங் அடுத்தடுத்து மூன்று கோல்கள் போட்டு ஹாட்ரிக் சாதனை படைத்தார். இதேபோல் தென்கொரியாவும் மலேசியாவை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. இப்போ நகரில் வரும் சனிக்கிழமை அன்று நடைபெறும் இறுதியாட்டத்தில் இந்தியாவும் தென்கொரியாவும் மோதுகின்றன. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி கொல்கத்தா அணி இரண்டாவது வெற்றியை ருசித்தது. கொல்கத்தா ஈடன் கார்டனில் நடைபெற்ற இந்த ஆறாவது லீக் ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூற்றி பதினெட்டு ரன்களை குவித்தது. ஈடன் கார்டனில் ஒரு அணியின் அதிகபட்ச ஸ்கோர் இதுவாகும். பின்னர் ஹிமாலய இலக்கை நோக்கி ஆடிய பஞ்சாப் அணி தொடக்கத்திலேயே தடுமாறியது. இருபது ஓவர் முடிவில் அந்த அணி நான்கு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி தொன்னூறு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதன் மூலம் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. ஏற்கனவே தொடக்கத்தில் ஹைதராபாத்தை தோற்கடித்த கொல்கத்தா அணி இந்த வெற்றியின் மூலம் இரண்டாவது வெற்றியை ருசித்துள்ளது. இனி வருவது பத்திரிகை செய்திகள்.
குடிபோதையில் நடக்கும் குற்றங்களுக்கு அரசை ஏன் பொறுப்பாக்கக்கூடாது? உயர்நீதிமன்றம் கேள்வி. தினத்தந்தி. சபரிமலை விவகாரம் குறித்த புதிய புத்தகம் நாளை வெளியிடுகிறார் பினராயி விஜய். தினமணி. தனியார் பள்ளிகளில் இலவச மாணவர் சேர்க்கைக்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம். பள்ளி கல்வித்துறை தகவல். தினமலர். போருக்கு பிறகு மாயமான திப்பு சுல்தானின் துப்பாக்கி லண்டனில் ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. தினகரன். இந்தியாவில் ஐம்பத்தி ஆறு சதவீத இளைஞர்கள் ஆன்லைனில் தான் செய்தி படிக்கிறார்கள். ஆய்வறிக்கையில் தகவல். ஹிந்து தமிழ். மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கும் ஏவுகணை சோதனை மூலம் விண்வெளித்துறையில் இந்தியா சாதனை. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். தமிழகம் புதுச்சேரியில் வேட்புமனு பரிசீலனை நிறைவு. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாள். தமிழகத்தில் தீவிரமடையும் தேர்தல் பிரச்சாரம். அஇஅதிமுக திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டும் தலைவர்கள். விஜய் மல்லையாவின் பங்கு பத்திரங்கள் விற்பனை மூலம் வங்கிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வசூல். அமலாக்கத்துறை தகவல். மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளிலிருந்து இலங்கை அரசு ஒருபோதும் தப்பித்துவிட முடியாது. ஐநா மனித உரிமைகள் ஆணையம் திட்டவட்டம். சுல்தான் அஸ்லான் ஷா கோப்பை ஹாக்கி இறுதிப் போட்டி இந்தியா தென்கொரியா தகுதி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது அடுத்த செய்தி அறிக்கை நண்பகல் பனிரெண்டு மணிக்கு. வணக்கம்.